எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சந்தையிலேயே மிகப்பெரிய கடான்னு சொல்லலாம். ஜோர்சத்துல சேர்ற கடா, நல்ல படா சைஸ்ல கறி பிடித்தத்தோடு இருக்கு.
ஏய் கம்முனு
கண்ணுக்குட்டிக்கு ஈக்குவலா இருக்க மாட்டிருக்கு. ஒரு நாலு அடிக்கு பக்கமா ஹைட் மூன்றரை அடிக்கு மேல வரும்.
கம்முனு
நல்ல படா சைஸ் கடா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் நம்ம இப்ப சந்தையில பாக்குற இந்த கடை வந்து என்ன ரேட்னா வருது?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுப்பா.
ஐம்பத்தி அஞ்சு வருது.
ஆமா, உயிரடையில போட முடியுமா?
எத்தனை கிலோ உயிரோட வருங்க?
அந்த காலை கட்டி நம்ம இடுப்பு முடிச்சு போடுமே.
ஆள் பாக்குற படா சைஸ்ல இருக்காரு.
ஏ பல்லு ஆறு பல்.
பல்லெல்லாம் ஆறு பல் தரத்துல இருக்கிறது.
ம்
என்ன ரேட் சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
ஐம்பத்தஞ்சுக்கு முடிஞ்சுது.
ம் கறி வரும் எண்பது கிலோ வரும்.
கறி எத்தனை உங்களுக்கு? எண்பது கிலோ வருது.
ம் ஆமா, அது எங்க போகுது?
கோயிலுக்கு போகுதுங்களா? எந்த ஊருக்குங்க? மேற்க மேற்க வாங்கியிருக்காங்க. நம்பியூர்.
நம்பியூர் நம்பியூர் போகுது.
நம்பியூர். சரி சரி. தை மாசத்துக்கு லெட்டருக்கு வாங்கிட்டு போறாங்க. நல்ல படா சைஸ் கடை. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணாலும் நம்ம சந்தைக்கு தான் வாங்கலாம். ஓகே, இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லிருங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
Number number ம் சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Double nine four three one eight one six double two. ம்.